திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள்: ஆவணி 11 புதன்கிழமை 27/8/2025. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் லட்சுமிபுரம் வழி தெள்ளார். ஐயனார் அப்பன் திருக்கல்யாணம். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் பையூர் வழி மேல்மா கூட்ரோடு. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் கொண்டையாங்குப்பம் வழி வந்தவாசி. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் பிரம்மதேசம் வழி நாட்டேரி. செல்வி நாடக மன்றம், இடம் பூதூர் வழி படாளம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், இடம் சேரியூர் வழி ஆரணி. ஸ்ரீ இளஞ்சிட்டு நாடக மன்றம், இடம் மங்கநல்லூர் வழி வந்தவாசி. கங்கா நாடக மன்றம், இடம் கூடுவாஞ்சேரி பெரியார் நகர் வழி ஊரப்பாக்கம். மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம், இடம் அல்லியநந்தல் வழி சேத்பட். ஸ்ரீ ஓம் பாரத மாதா நாடக மன்றம், இடம் செய்யாங்குப்பம் வழி அனுமந்தை. ஸ்ரீ ரவி நாடக மன்றம், இடம் கொடியம் வழி வெள்ளிமேடுப்பேட்டை. ஸ்ரீ மனோ நாடக மன்றம், இடம் காவடி வழி திண்டிவனம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் குயிலாப்பாளையம் வழி திருக்கனூர். ஸ்ரீ சீதா முருகன் சீதா நாடக மன்றம், இடம் கீழ்வில்லிவலம் வழி வந்தவாசி. ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம், இடம் ஆத்தூர் வழி திண்டிவனம். ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றம், இடம் பழங்குளத்தூர் வழி ஆவணிப்பூர் டு பன்னூர். பாட்டு கச்சேரி ஆடலும் பாடலும், இடம் திண்டிவனம் டு மரக்கோணம் ரோடு பெரும்புக்குள் அருகில். விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.